விபத்தில் சிக்கிய நடிகர் விஜய் மகன் அதிர்ச்சியில் உறைந்து போன தமிழ் Cinema திரையுலகம். காரணம், தமிழ் Cinema வுடைய மிக முக்கியமான நடிகராக இருந்தவர் விஜய் அவர்கள். விஜய் தமிழ் Cinema வில் கொடிகட்டி பறந்த இந்த நேரத்தில் திடீர்னு எனக்கு Cinema வேணாம், எனக்கு அரசியல் தான் வேணும், என்னை தூக்கி விட்டது மக்கள் தான், மக்கள் என்னை Cinema வில் பெரிய ஒரு நடிகராக மாற்றிட்டாங்க, எனக்காக மக்கள் நிறைய பண்ணியிருக்காங்க, அப்படியாப்பட்ட மக்களுக்காக நான் படம் நடிக்கிறதை தாண்டி மக்களுக்கு நல்லது பண்ண போகிறேன், தமிழக மக்கள் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, தமிழகத்தில் சரியான அரசியல் இல்லை, அதனால நான் ஒரு கட்சியை ஓப்பன் பண்ண போகிறேன், அதன் மூலியமா மக்களுக்கு நல்லது பண்ண போகிறேன், தமிழகத்தை மாற்ற போகிறேன் அப்படின்னு நம்ம நடிகர் விஜய் அவர்கள் தனது Cinema திரையுலக பயணத்துக்கு ஒரு முடிவு கட்டிட்டு இப்போ அரசியல் கட்சியை ஓப்பன் பண்ணி அதன் மூலியமா வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் இப்போ போட்டியிட போறாராம். அதற்காக முழுமையான பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க விஜய் அவர்கள் எப்போ அரசியலுக்கு வரப்போறோன்னு அறிவிச்சாரோ அப்பவே அவருடைய குடும்பத்துல பல பிரச்சனைகள் வெடிக்க ஆரம்பிச்சது. ஏன்னா அவருடைய மனைவி சங்கீதா, ஸோ நீங்க அரசியலுக்கு போகக்கூடாது, அரசியலுக்கு போனால் நிறைய பிரச்சனை வரும், இதனால உங்களோட நிம்மதி பாதிக்கும், நீங்க நிம்மதி இல்லைன்னா நாங்களும் நிம்மதி இல்லாமல் இருப்போம் அப்படின்னு ஆரம்பத்திலேயே சங்கீதா தடுத்தாங்க. ஆனா விஜய் யார் பேச்சையும் கேட்கல. நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், என் முடிவு இதுக்கப்புறம் என்னால் மாற்ற முடியாது, நான் கண்டிப்பா அரசியல் கட்சி ஓப்பன் பண்ண தான் போறேன், என் கூட இருந்தா இருங்க, இல்லையா நீங்க நிம்மதியா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னை விட்டு தனியா போய் நிம்மதியா இருந்துக்கோங்க அப்படின்னு விஜய் சொன்ன அந்த ஒரு வார்த்தையால மன விரக்தியில சங்கீதா தனது மகனையும் மகளையும் அழைச்சிட்டு லண்டன் போயிட்டாங்க. இப்போ சங்கீதா தனது குடும்பத்தோட அங்க இருக்காங்க. ஆனா விஜய் மட்டும் இங்க தனியா இருக்காரு. தனியா இருந்தாலும் நான் எடுத்த முடிவுல தெளிவா இருக்கேன் அப்படின்னு விஜய் இப்போ அரசியல் கட்சி ஓப்பன் பண்ணி அதன் மூலியமா பிரச்சாரத்துல பயங்கரமா ஈடுபட்டு இருக்காரு. இப்படியாப்பட்ட இந்த நேரத்துல விஜய் நடித்த ஜனநாயகன் திரைப்படம் வெளியாகாம நிறைய பிரச்சனைகளை மாட்டி சிக்கி தவிச்சிட்டு இருக்கு. காரணம், அந்த படத்துக்கு நிறைய எதிர்ப்புகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க நம்ம நடிகை விஜயுடைய மகன் ஜேசன் சஞ்சய் இவரு சிக்மா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை இயக்கிட்டு இருக்காரு. இது ஒரு முழுக்க முழுக்க ஆக்ஷன் திரைப்படம். இந்த ஆக்ஷன் திரைப்படத்துல சந்தீப் தான் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு 90% முடிஞ்சிச்சான். கிளைமேக்ஸ் மட்டும்தான் இந்த படத்துக்காக எடுக்க வேண்டியது இருந்திருக்கு. இந்த படத்தை லைக்கா ப்ரொடக்ஷன் தான் தயாரிக்கிறாங்க. விஜயுடைய மகன் எடுக்கிற முதல் திரைப்படம் கண்டிப்பா அது எங்க திரைப்படமாக தான் இருக்கணும் அப்படின்னு லைக்கா நிறுவனம் ஏற்கனவே விஜயுடைய மகன்கிட்ட ஒப்பந்தம் போட்டு இந்த படத்தை எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க சைட்ல இருந்து விஜயுடைய மகனுக்கு கடுமையான நெருக்கடி, சீக்கிரமா இந்த படத்தை முடிக்க சொல்லி. இதனால அவசர அவசரமா இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் ஃபைட்டை மட்டும் நாம எடுத்துட்டோம்னா படத்தை முடிச்சிடலாம், ஸோ கண்டிப்பா சீக்கிரமே படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு விஜயுடைய மகன் முடிவு பண்ணியிருக்காரு. அதனால இந்த கிளைமேக்ஸ் சீனுடைய ஃபைட்டை லண்டன்லேயே மிகப்பெரிய அளவில் ஷெட்டு போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்காக இரவோடு இரவா அந்த ஃபைட் சீன் அமைக்கிற மாதிரியான முக்கியமான பெரிய ஷெட்டு ஒன்று அமைச்சிருக்காங்க.
அமைச்சு அதிகாலையில இந்த ஃபைட் சீனை படமாக்கப்பட்டிருக்கு. இதுல எப்படிலாம் நடிக்கணும் அப்படின்னு ஜேசன் சஞ்சய் சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த போடப்பட்டிருந்த ஷெட்ல சின்ன ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. விபத்து ஏற்பட்டு மேலே கட்டப்பட்டிருந்த எல்லாமே அறுந்து விழுந்திருக்கு. அதுல ஜேசன் சஞ்சய் பயங்கரமான ஒரு காயப்பட்டிருக்காரு. அந்த இடமே திடீர்னு தீப்பற்றி எரிய ஆரம்பிச்சிருக்கு. அங்க இருந்த எல்லாருமே அந்த இடத்த விட்டு தப்பிச்சா போதும்னு ஓடி இருக்காங்க. ஆனா யாருமே விஜயுடைய மகன் ஜேசன் சஞ்சய்க்கு என்ன ஆச்சுன்னு யாரும் பார்க்கல. கடைசியா தான் கவனிச்சு தேடி அவரை அங்கேருந்து கண்டுபிடிச்சி மீட்டு எடுத்திருக்காங்க. பயங்கர காயத்தோட அவரு பக்கத்துல இருந்த தனியார் மருத்துவமனையில இப்போ அனுமதிக்கப்பட்டிருக்காராம். ஸோ மிக மிக ஒரு மோசமான நிலைமையில தான் அவர் அங்க அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் அந்த விபத்துல பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் அதனால அவர் உயிருக்கு மிகப்பெரிய அளவுல ஆபத்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்திகள் சற்று முன் இணையத்தில் வெளியாகி தமிழ் சினிமாவுடைய திரைப்பிரபலங்கள் மத்தியிலையும் Tamil Cinema ரசிகர்கள் மத்தியிலையும் விஜயுடைய குடும்பத்தினர் மத்தியிலையும் உச்சக்கட்ட ஒரு பரபரப்பையும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.